ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்னைக்கு கார்த்திகை தீபத்துக்கு கார்த்திகை சுட்டி ஏற்றியாச்சு. எங்கள் வீட்டில் அஞ்சு ஏற்றணும், வாடகை வீடுங்கிறதுனால. உங்கள் வீட்டில் எத்தனை கார்த்திகை சுட்டி ஏற்றுனீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் கார்த்திகை தீபத்துக்கு திருவண்ணாமலை போனீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கு போனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க கார்த்திகை தீபத்துக்கு எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்ல நெறியில் ரெண்டு இது ஏற்றியாச்சு. ரெண்டு கார்த்திகை சுட்டி வந்து ஏற்றிருக்கோம். இது ஒன்று மூணு, இது ஒன்று நாலு, அணைஞ்சிருச்சு அஞ்சு. அணைஞ்சதை ஏற்றி வச்சுட்டு பார்ப்போம் எப்படியெல்லாம் வந்து தெரு எப்படியெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் வந்து எந்தெந்த இங்கே பாருங்கள், எங்கள் சைடு ஏரியாலலாம் பாருங்கள் ஃபுல்லாக வெடி வெடிக்கிறாங்க. உங்களுக்கு சத்தம் கேட்டிருக்கும்னு நினச்சேன். வெடி வெடிக்கிறாங்க சத்தம். தீபாவளிக்கு வெடித்த பட்டாசு மீதி இருக்கும்ல, அதை இப்போ தான் வெடிப்பாங்க. நான் அணைஞ்ச கார்த்திகை சுட்டியை ஏற்றி வச்சுட்டு தெரு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஐயோ சத்தத்தை பாருங்க, வெடி. உங்கள் ஊரில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு இப்படி தான் இருக்குமாங்கிறத சொல்லுங்கள். வாங்க, இப்போ நாங்கள் வந்து மாடி வீட்டில் இருக்கோம். இப்போ கீழ் வீட்டில் பார்ப்போம். பாருங்க, வெடி வெடிக்கிறாங்க, வெடி வெடிக்கிறாங்க, தெரியுதா? கேமரா திருப்பணுமே. கார்த்திகை தீபத்தன்னைக்கு எங்கள் ஏரியா இப்படி தான் இருக்குது. ஏன்னா நிறையா பேர்த்து வீட்டில் பற்ற வச்சு அணைச்சிருப்பாங்க. இதில் வந்து முஸ்லீம்ஸ் இந்து ரெண்டு பேருமே இருக்கிறதுனால முஸ்லீம்ஸ் வந்து கொளுத்த மாட்டாங்க. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இங்கே பாருங்க, அவங்க வீட்டில் கார்த்திகை சட்டி. பார்ப்போம், கீழே போய் நான் காமிக்கிறேன். கீழேருந்து பார்த்தா நிறையா தெரியும்.
அது போய் மகேஷ் அம்மாட்ட விட்டுட்டு அப்பதான் விளக்கே ஏத்துனேன். மாவு கரைச்சி வச்சுட்டேன் இப்பதான். ஹாய். ம் இந்த வரேன் வரேன், பாப்பாவை தூக்கிட்டு வரேன்.
சாரிப்பா,
இங்க ரீல்ஸ் பண்ண போறியா? ரீல்ஸ் பண்ண போறேன்.
யூடியூப் வீடியோ.
என்ன அதுக்கு நான் தானே பேசேன்.
இந்த மாதிரி நிறையா வீட்டில் குத்து விளக்கு வச்சு வச்சு தான் ஏற்றுவாங்க. யாரெல்லாம் யார் யார் வீட்டிலலாம் இப்படியெல்லாம் குத்து விளக்கு வச்சு ஏற்றுவீங்களோ அவங்களாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
உங்க பிள்ளைங்களுக்கு நான் கொடுத்து போயிருந்தா
இந்த சைடு அவ்வளோவா இல்லை, இந்த சைடு தான் ஃபுல்லாக குத்து விளக்கு, குத்து விளக்கு, குத்து விளக்கு, குத்து விளக்கு, குத்து விளக்கு, குத்து விளக்கு. யார் யார் வீட்டிலலாம் இப்படி, யார் யார் எந்தெந்த ஊர்லலாம் இப்படி வந்து Karthigai deepam கொண்டாடுவாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.